இப்போது நம்ம மூணாவது லெவல் தான், அட்வான்ஸ் லெவலில் மூணாவது பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த மாதிரியே எனக்குள்ளே வச்சுட்டு ஒரு ஒரு குத்து குத்திட்டு ஃபஸ்ட்டு இதில் மட்டும் எனக்குள்ளே ரெண்டாவது குத்தும் குத்திடுறோம். ஃபஸ்ட்டு இதில் மட்டும்தான் குத்த போகிறோம், நம்ம அடுத்ததில் குத்த போகிறது கிடையாது. அடுத்தது நம்ம எப்படி பண்ணுறோம்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லையா, நீடிலில் ஒன்று எடுத்து லோட் பண்ணிட்டு பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போது நீடிலில் எடுத்ததை உள்ளே வச்சுட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் லெவலில் பண்ணோம் இல்லையா, அதில் என்ன பண்ணியிருப்போம்னா இந்த சீக்வன்ஸ் வந்து இந்த இடத்துல இது ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ் எங்கே முடியுதோ ரெண்டாவது சீக்வன்ஸ் அங்கே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வச்சோம். இப்போது வந்து அட்வான்ஸ் லெவலில் அந்த சீக்வன்ஸ்க்கு மேலே அந்த இப்போ தெரியுதா உங்களுக்கு? நான் பக்கத்தில் போட்டிருக்கதே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம போட போகிறோம். அதுக்கு மேலே அடுக்க போகிறோம். இதுதான் அட்வான்ஸ் லெவல் த்ரீ. இதே மாதிரி நம்ம ஒவ்வொன்றா கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நம்ம ஓ அடுத்த சீக்வன்ஸ் மேலே அடுக்க போகிறோம். இதுக்கு தான் நம்ம வந்து ஒரு லைன் வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறோம். ஏன்னா அந்த லைனுக்கு மேலேயே நீங்கள் அந்த ஹோலை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது ஸ்ட்ரைட் லைனாகவும் தெரியும், உங்களுக்கு நீட்டாகவும் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அப்புறம் நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை நிறைய லோட் பண்ணி ஈஸியாக போட வருது அப்படின்னா இந்த மாதிரி மூணு நாலு கூட எடுத்து நீங்கள் லோட் பண்ணிவிட்டு சுகர் பீட் எப்படி லோட் பண்ணி போடுவீங்களோ அந்த மாதிரி போடலாம். உங்களுக்கு கை வருது அப்படின்னா நீங்கள் அப்படி போடலாம். இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த மாதிரி லோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இவ்வளோ தான். இதைத்தான் நம்ம இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ நான் போட்டிருக்கிறது தெரியும். ஃபஸ்ட்டு லைன் வந்து மேலேருந்து நான் போட்டுட்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும். செகண்ட் லைன் வந்து கீழேருந்து மேலே போட்டு போயிருக்கேன், இப்படி இருக்கும். தேர்ட் லைன் மேலேருந்து கீழே, ஃபோர்த் லைன் கீழேருந்து மேலே, இந்த மாதிரி தான் நம்ம போட்டிருக்கேன். இது பார்க்கும்போது இந்த சைடு அடுக்கின மாதிரி இருக்குது, இப்போ இந்த சைடு அடுக்கின மாதிரி இருக்குது. இது மாதிரி டிசைன்லாம் போட்டுக்கலாம். நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் பண்ணும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் போட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள், நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.